குறித்து நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வரலாறு காணாத மழை பெய்ததன் அடிப்படையில குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்துடைய அனைத்து பகுதிகளிலுமே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி ஒரு மா மனிதனுக்கு வா மிகப்பெரிய ஒரு கஷ்டமான நிலையில நேரடியாக வரக்கூடிய இடம் என்னன்னா மருத்துவமனை தான். அதுவும் குறிப்பாக ஏழ்மையான மக்கள் இந்த அரசு மருத்துவமனை மீது வருவாங்க. தற்போது இந்த மழையினால இங்க கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதுமாக நீரால் மூழ்கி இருப்பதன் அடிப்படையில முதல் தளத்திலிருந்தும் இரண்டாம் தளத்துக்கும் அவர்களை நோயாளிகளை மாற்றியிருக்கிறார்கள். தற்போது மிக முக்கியமான ஒரு சம்பவம் என்னவென்றால், இங்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில் வைக்கக்கூடிய உடல்களை போதிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பாடி தான் வைக்க முடியுமாமா. இன்னும் வரக்கூடிய இறந்து இறந்தவர்களை இங்க வைக்க முடியாத சூழல் காரணமாக முழுவதுமாக அந்த மார்ச்சரி முழுவதுமாகவே தண்ணீர் சூழ்ந்த அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய இந்த மார்ச்சரியில் இருக்கக்கூடிய பல உடல்களை நேரடியாக திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லக்கூடிய பணியில இங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நோயா இங்க தூத்துக்குடியிலிருந்து இறந்தவர்களை பார்க்கிற உறவினர்கள்லாம் கண்ணீரோடு இங்க இந்த மருத்துவமனையில வந்து ஆஹ் இங்க எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, பாடியை கொடுத்துருங்க, இங்கிருந்து எங்களால அலைய முடியாது அப்படின்ற ஒரு ஒரு அழுகுரலோடு அவர் வைக்கக்கூடிய நிலைமை பார்க்கும். தொடர்ச்சியாக பாடியில் இறந்த வண்ணம் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய உடல்களை இறந்தவர் உடலை நேரடியாக இங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. அந்த ரூம் ஃபுல்லாவே தண்ணீர் மூழ்கடிக்கப்பட்டதன் அடிப்படையில அவங்களை நேரடியாக அமர ஊர்தியில் அழைச்சு அந்த உடலை எடுத்துட்டு போய் நேரடியா திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லக்கூடிய நிலைமை தான் தற்போது நாம் பார்த்துட்டு இருக்கோம். மிக ஒரு கோர சம்பவம். ஒரு மனிதன் இறக்கும் பொழுது இது போன்ற இறந்து போன அந்த உடலை ஒரு நிம்மதியாக அடக்கம் செய்ய வேண்டிய சூழல்ல இதையெல்லாம் தாண்டி அந்த உடலை ஒரு இங்கிருந்து அல பல்வேறு கிலோமீட்டர் அலைக்கழிக்கப்பட்டு அந்த உடல் மீண்டும் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அதற்கு பிறகு அடக்கம் செய்யும் நிகழ்வு என்பது யாருக்கும் ஒரு அமை அமையக்கூடாத ஒரு நிகழ்வு. அந்த ஒரு நிகழ்வு என்பது தற்போது இங்குள்ள தூத்துக்குடி மக்களுடைய தூத்துக்குடி மக்களுக்கு மிகுந்த ஒரு சோகமான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கிறோம். தற்போது இந்த அரசு மருத்துவ மருத்துவக் கல்லூரி தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய உடல்களை இங்க இருக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டம் முழுவதுமாக வைக்க இடம் இல்லாம நேரடியாக அவர்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அழ எடுத்து அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய நிகழ்வு இருக்கு. கண்ணீரோடு அந்த உறவினர்கள் எல்லாம் கவலையோடு எங்களுடைய உறவினர்களுடைய உடல்களை தன்னுடைய உற்றார் உறவினருடைய உடல்களை இங்கேயே சொந்த பந்தங்களோட உடல்களை இங்கேயே போஸ்ட்மார்ட்டம் செய்திருந்தால் மிக நன்றாக இருக்கும். இங்கிருந்து இந்த மழை இந்த மழை மழைக்கால நேரங்கள்ல இந்த உடலை அங்கெங்கும் அலை அலக்கழித்து செல்வது மிகுந்த ஒரு சோகத்தை சம்ப நிகழ்வாக நாங்கள் பார்க்கிறோம் என்பது அவருடைய வருத்தமான பதிவாக இருக்கிறது. நியூஸ் ஒன்று ரமேஷ் பிரசாந்த்.
இத்துடன் இந்த செய்தியறிக்கை.